நம்ம கை விரல்கள் இருக்கும் ஃபிங்கர் பிரிண்ட் லைன்ஸ், அடிகள் ஒவ்வொருத்தருக்கும் யூனிக்கா இருக்கும். உலகத்துல ரெண்டு பேர் ஒரே மாதிரி ஃபிங்கர் பிரிண்ட் வச்சிருக்க முடியாது. அதனால்தான் மொபைல் அன்லாக் பண்ணும்போது அல்லது ஏடிஎம்ல ஃபிங்கர் பிரிண்ட் ஆத்தென்டிகேஷன் பண்ணும்போது ஸ்கேனர் உங்க விரலின் அந்த யூனிக் பேட்டர்னை கேப்சர் பண்ணும். Fingerprint Scanner ரெண்டு டைப்பா இருக்கும். ஒன்னு ஆப்டிக்கல் ஸ்கேனர், ஒரு லைட் சோர்ஸ் எல்இடி லேசர். உங்க விரலை பிரகாசப்படுத்தி போட்டோ எடுக்கும், அந்த பேட்டர்னை கம்பேர் பண்ணும். ரெண்டு கெப்பாசிட்டிவ் ஸ்கேனர், உங்க விரலின் ரிட்ஜஸ் அண்ட் வேலிஸ், உயர்ச்சி தாழ்ச்சி க்கு இடையிலான மின்னழுத்தத்தை சென்ஸ் பண்ணும். அதனால இது அதிக ஆக்யூரேட். ஒரு முறை ஃபிங்கர் பிரிண்ட் ஸ்கேன் ஆகி டேட்டாபேஸில் உள்ள பேட்டர்னை மேட்ச் பண்ணினாலே சிஸ்டம் உங்களுக்கு ஆக்சஸ் கொடுக்கும், இல்லாட்டி ரெஜெக்ட் பண்ணும். இதனால தான் ஃபிங்கர் பிரிண்ட் ஸ்கேனரை நம்ம வாழ்க்கையில் செக்யூரிட்டி டெக்னாலஜியின் முக்கியமான பகுதியா இருக்கு. இப்போ mobiles, laptops, A T M, airport immigration எல்லாமே இதை யூஸ் பண்ணுது. இன்னும் இதே மாதிரி டெக்னாலஜிக்கல் ஃபேக்ட்ஸ் தெரிஞ்சுக்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது உங்க ஃபேக்ட் ஜோன் தமிழ்.